முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு இந்த ராஜேஸ்வரி பணிவான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் ஐயா. என் மூணு குழந்தைங்க நிரந்தரமாக samathuvapuramத்தில் ஒரு வீடு வேணும். என் பிள்ளைங்க எந்த வசதி நல்ல துணிமணி வாங்கி கொடுக்க கூட எனக்கு எந்த வசதி வாய்ப்பும் இல்லை. புக்கு நோட்டெல்லாம் அவங்களா கொஞ்சம் கொடுக்குறாங்க. பற்றாக்குறைக்கு என்னால் ஒன்று முடியாது. என் சின்ன என் பசங்க காலையில் எழுந்திரிச்சு அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு போவாங்க. எனக்கு அஞ்சு பத்து கடன் கொடுக்க கூட எனக்கு யோசிப்பாங்க. முன்னாடி விட்டு பின்னாடி என்னை எச்சி கூட துப்புவாங்க. நீ என்னை வந்து நேராகவே கேட்டாங்க, உனக்கு ச படையாச்சிங்கிற ஒரு இதனால நீ வந்து கௌரவத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
இதால் இந்த samathuvapuramத்தில் எனக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஏமாத்திட்டாங்க. எனக்கு ஒரு இடம் நீங்கள் கொடுத்தே ஆகணும் ஐயா. இதான் எனக்கு கேட்டுக்கிறேன் சார். இதுக்கு மேலே என்னால் பேச முடியல ஐயா.
எவ்வளவோ முயற்சி பண்ணி எத்தனையோ பேர் எனக்கு முயற்சி பண்ணி இந்த வீடை வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு மிக மிக சந்தோஷம். இதை விட வேறு எதுவுமே எனக்கு இல்லைண்ணா. இனியும் அது ஒழுகிற வீட்டில இருந்து எனக்கு விடிவு. மழை வந்தால் எல்லாம் நிம்மதியாக தூங்குறாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி? எல்லா பொண்ணுங்களும் அந்த நேரம் நல்லா தூங்குறாங்க, நான் மட்டும் இப்படி உக்காந்துட்டு இருக்கேன்னு எத்தனையோ நாள் அழுதுருக்கேன். நான் பொண்ணா பிறந்தது பாவமா. என் சின்ன பையன் சொல்லுவான், அம்மா அழுவாதம்மா அப்படின்ட்டு. என் மேலே இல்லைப்பா, எல்லாரும் பாருப்பா நல்லா கல் வீட்டில் படுத்து தூங்குறாங்க, நம்ம வந்த நேரம் தண்ணி அள்ளி ஊத்துறோம்ப்பான்னு சொல்லுவேன் நான். அதிலிருந்து மீண்டு கொடுத்த அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அண்ணா. என்ன மாதிரி நீ எத்தனையோ ஏழை மக்கள் இருக்காங்க, அவங்களோட கஷ்டத்தை நீங்கள் கண்காணித்து சரி செய்யணும்ண்ணா. தங்கராஜ் அண்ணனுக்கும் முருகண்ணன் குடும்பத்தாருக்கு எனக்கு உதவி செஞ்ச THOZHA மீடியாவுக்கு எல்லாருக்கும் நன்றிண்ணா.
மீடியா பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் இப்போ வந்திருக்கிற இடம் பெண்ணாடம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட tholar கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் இறுதியில் நம்ம அந்த tholar கிராமத்திலேருந்து ஒரு செய்தி பதிவு செஞ்சுருக்கிறோம். இங்கே காதல் திருமணம் செய்து கொண்ட கௌதமன் ராஜேஸ்வரி தம்பதிகளுக்கு தொலாரில் தமிழக அரசால் கட்டப்பட்ட பெரியார் நினைவு samathuvapuramத்தில் காதல் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு, சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு வீடு ஒதுக்கவில்லை என்ற ஒற்றை கோரிக்கையோடு நமது THOZHA MEDIA கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் இறுதியில் அவர்களை நேரில் கண்டு அவர்களுடைய உள்ள குமுறலை, ஏன் வீடு கிடைக்கவில்லை என்ற காரணத்தை நாம் நமது வலையொலி தொலைக்காட்சியில் பதிவு செய்திருந்தோம். அதன் தொடர்ந்து பல்வேறு இயக்க தோழர்களும் பல்வேறு சமூக நலன் விரும்பிய தோழர்களும் சாதி மறுப்பில் அக்கறை உள்ள தோழர்களும் தொடர்ந்து போராடியதன் விளைவாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் முதல் வாரத்தில் ஆகஸ்ட் இறுதியில் அவர்களுக்கு வீடு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே பெரியார் நினைவு samathuvapuram tholar கிராமத்தில் கட்டப்பட்ட அந்த samathuvapuramத்தில் பத்தொன்பதாம் நம்பர் வீட்டை அவர்களுக்காக ஒதுக்கி ராஜேஸ்வரி கௌதமன் தம்பதிகள் இன்று இந்த பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அவர்களுடைய வீடு பால் காய்ச்சுதலோடு வள்ளலாரின் அகவல்களை ஓதி அவர்கள் புதிய இல்லத்தில் குடியேறிய மகிழ்ச்சியில் THOZHA மீடியாவும் அந்த மகிழ்ச்சியை பங்கேற்று பெருமைப்படுகிறது. தொடர்ந்து இத்தகைய களங்களில் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஊடக வெளிச்சமற்ற சாதனையாளர்களுக்காகவும் தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை இடைவிடாமல் தொடரும் என்ற அந்த உறுதியோடு THOZHA MEDIA இந்த நிகழ்வில் பங்கெடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. திருமதி கௌதமன் ராஜேஸ்வரி அவர்கள் தன்னுடைய மகிழ்ச்சியை பதிவு செய்வார்கள்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்னோட கஷ்டத்தெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த இந்த ஊருக்கு நான் முதல் வந்தப்போ என் குழந்தைங்கன்னா சின்ன குழந்தைங்க. அப்போ எனக்கு யாரும் இடம் கொடுக்கல. என் பசங்க இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்கூலில் போய் நான் படுத்துட்டு இருந்தேன் என் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு.
ஏன் எங்கள் அண்ணன் தம்பி அப்பா அம்மாலாம் இப்போ வந்திருக்காங்க தான். அவங்களாம் எனக்கு எந்த உதவியும் செய்யலை. இப்போ ஒரு இந்த வீட்டுக்கு ஒரு பேர் போட வாடான்னு என் தம்பியை கூப்பிட்டேன், வரல. இந்த ஒரு சூழ்நிலையில இருந்து இந்த வீடு வாங்கி கொடுத்த எங்கள் முருகப்பா அவங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கணும். எங்கேயோ இருக்கிற தங்கராஜனை எங்கள் வீடியோவை பார்த்துட்டு அவங்க வந்து எனக்கு இப்போ ஒரு வருஷமாக எனக்கு என் பசங்களுக்கு நோட்டு புக்கு சாப்பாடு செலவு எல்லாம் செய்கிறாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். எங்களோட வாழ்த்துக்கள் அவங்களுக்கு எப்பொழுதும் இருக்குது. என் குழந்தைங்க இன்னைக்கு நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்க தான் காரணம். முருகண்ணன் எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு இது மாதிரி வந்தாங்க. அவங்க பச்சை துண்டை பார்த்தோம். அப்பயே அவங்ககிட்ட சொன்ன, அப்பா உங்களை பார்த்த பிறகு கண்டிப்பாக நான் அந்த வீட்டில் இருந்துருவேன்ப்பா, என் நம்பிக்கை இருக்குப்பான்னு சொன்னேன். எவ்வளவோ முயற்சி பண்ணி எத்தனையோ பேர் எனக்கு முயற்சி பண்ணி இந்த வீடை வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு மிக மிக சந்தோஷம். இதை விட வேறு எதுவுமே எனக்கு இல்லைண்ணா. இனியும் அது ஒழுகிற வீட்டில இருந்து எனக்கு விடிவு. மழை வந்தால் எல்லாம் நிம்மதியாக தூங்குறாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி? எல்லா பொண்ணுங்களும் அந்த நேரம் நல்லா தூங்குறாங்க, நான் மட்டும் இப்படி உக்காந்துட்டு இருக்கேன்னு எத்தனையோ நாள் அழுதுருக்கேன். நான் பொண்ணா பிறந்தது பாவமா. என் சின்ன பையன் சொல்லுவான், அம்மா அழுவாதம்மா அப்படின்ட்டு. என் மேலே இல்லைப்பா, எல்லாரும் பாருப்பா நல்லா கல் வீட்டில் படுத்து தூங்குறாங்க, நம்ம வந்த நேரம் தண்ணி அள்ளி ஊத்துறோம்ப்பான்னு சொல்லுவேன் நான். அதிலிருந்து மீண்டு கொடுத்த அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அண்ணா. என்ன மாதிரி நீ எத்தனையோ ஏழை மக்கள் இருக்காங்க, அவங்களோட கஷ்டத்தை நீங்கள் கண்காணித்து சரி செய்யணும்ண்ணா. தங்கராஜ் அண்ணனுக்கும் முருகண்ணன் குடும்பத்தாருக்கு எனக்கு உதவி செஞ்ச THOZHA மீடியாவுக்கு எல்லாருக்கும் நன்றிண்ணா.
பரவாயில்லைங்க, கஷ்டப்படுறதுக்கு பலன் உண்டு. பக்கத்தில் இருக்கிறதுக்கு மக்கள் இருந்து எனக்கு உதவி பண்ணாங்க. எனக்கும் அதே மாதிரி உதவி பண்ண மாதிரி மற்றவங்களுக்கும் இருக்கணும். ஆள் உதவி பண்ணி முயற்சி பண்ணி எதாக இருந்தாலும் முடியாத காரியத்தையும் முடிச்சு வைக்கணும். தங்கராஜ அண்ணங்கிற ஒரு அவர் யூடியூப்பை பார்த்துட்டு தான் இன்னமும் எனக்கு ஒரு வருஷம் காலமாக சாப்பாடு கொடுத்துட்ருக்காரு. இப்போது முருகண்ணா எல்லாம் ஹெல்ப் பண்ணி அவரும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. போராடினார், ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி முதல்ல அந்த வீட்டை வாங்கணும். நீ மகிழ்ச்சியாக இருக்கு, நல்லது.
இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தோழர் தோழர் முருகன் அவர்களிடம் இந்த நிகழ்வை பற்றி சில செய்திகளை அவரிடத்தில் கேட்டறியலாம்.
THOZHA MEDIA வணக்கம். தோழர் நான் நாகவரசன் சொன்னது போல் கடந்த செப்டம்பர் மாதம் இங்கே இந்த கௌதமன் ராஜேஸ்வரி அவர்களுக்கு வீடு கிடைக்கவில்லை என்ற செய்தியை tholar கிராமத்தை சார்ந்த முருகன் தோழர் அவர்கள் என்னிடம் ஒரு தகவலை சொன்னார். சொன்னதோடு அல்லாமல் இதை நாங்கள் ஒரு சமூக வலைத்தளங்களிலே ஒரு காணொலியாக பதிவிட்டிருக்கிறோம் என்ற செய்தியும் சொன்னார். பிறகுதான் நான் அந்த THOZHA MEDIA என்ற அந்த வலையொலியை பார்த்தபோது எனக்கு உள்ளம் பதபதைத்து உடனே நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்க தோழர்களோடு உடனடியாக கிளம்பி வந்துவிட்டோம். இங்கே தொழாரில் வந்து பார்த்தபோது ஒரு கூரை ஒழுகுகிற ஓட்டை உடைசலுமாக இருக்கிற ஒரு கூரை வீடு. அந்த வீட்டுக்கு கதவு கிடையாது. அந்த இடம் அவர்களுக்கு சொந்தமானதல்ல. அவர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த ஊரிலே அவர்களுக்கு இடம் தரவில்லை, குடியிருக்க வீடு தரவில்லை. இந்த நிலையில் அவர்கள் ஒரு பத்தாண்டு காலம் வெளியிலேயே கூலி வேலை செய்து பிழைத்து கொண்டு மூன்று குழந்தைகளை வளர்த்து வந்து முடியாத நிலையில் தன்னுடைய தாய் கிராமத்துக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த தொழாருக்கு வந்தார்கள். வந்தபோது இந்த அவலநிலையை நாங்கள் அங்கே பார்த்தோம். பிறகு அவர்களிடம் இருந்த அந்த சமத்துவபுரத்திற்கான வீடு கேட்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தை அதனுடைய நகலை வாங்கி படித்து பார்த்து பலவாறு செய்திகளை சேகரித்து கொண்டு நாம் அந்த குமுதம் ரிப்போர்ட்டர் என்ற ஒரு மாத பத்திரிகை வார பத்திரிகையை அணுகிய போது அவர்களும் அந்த செய்தியை முழுமையாக வெளியிட்டார்கள். இதை சுற்றிலும் நாம் முழுமையாக ஒரு களப்பணி ஆய்வு செய்து விசாரித்த போது இந்த பகுதியில் இருக்கிற ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் இந்த சமத்துவபுர வீட்டில் யாராருக்கெல்லாம் வேண்டுமோ அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் கிடைக்கும் என்ற நிலையை இங்கே பார்க்க முடிஞ்சது. ஆனால் கௌதமன் ராஜேஸ்வரனுடைய குடும்பம் வீடு இல்லாமல், வருமானம் இல்லாமல், துயரம் துன்பம் அதுக்கு பார்க்கறதுக்கே சிரமமாக இருக்குது. கௌதமனுடைய கால் உடைந்து விட்டது. ஒரு விபத்தில் கால் உடைஞ்சு போச்சு. அவரால் ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அதே மாதிரி ராஜேஸ்வரிக்கு வந்து சர்க்கரை நோய், அதனால் ஒரு கடினமான வேலை செய்ய முடியாது. இந்த நூறு நாள் வேலை செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இந்த பிள்ளைங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அஞ்சு பேர் கொண்ட குடும்பம். இதை எவ்வளவோ எடுத்து சொல்லி கூட இந்த ஆளுங்கட்சி பிரமுகர்கள் இந்த ஊர்க்காரங்க அதை கவனத்திலே வச்சிக்கல. பணம் கொடுத்தா வீடுங்கிற மாதிரி தான் பேசினாங்க. இந்த மழை காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த வீடு அடமழையில் உள்ள தண்ணி ஒரு ஒரு அரை அடி அளவுக்கு தண்ணி உள்ளே நிற்கிது.
அதை அந்த பிள்ளைங்களும் இவங்கெல்லாம் இறைச்சி ஊற்றிக்கிட்டு அது ஒரு மூலையில் நிற்கிறாங்க. செய்தி கிடச்சி எங்களுடைய தோழர்களும் நாங்களும் வந்து மேலே பார்த்தபோது தண்ணி இருக்குது. பிறகு மேலே ஒரு கூரையில் நம்ம அந்த ஒரு பாலித்தீன் ஒரு கூரையை வாங்கி அதை ஒரு பாதுகாப்பாக போட்டு போனோம். பிறகு தான் நாம் இதை என்ன பண்ணோம், இதை ஒரு போராட்டமாக கொண்டு போவோம். ஏன்னா இது இவ்வளோ தூரம் இரக்கமற்ற சமூகமாக இருக்குது. ஒரு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டிய சமத்துவபுரத்தை கட்டி அங்கங்கே வாழ வைத்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் அரசில் தான் இந்த அவலம் நடக்குது. அதனால தான் நம்ம முறையாக என்ன பண்ணோம், தமிழ் தேசிய பேரவையின் சார்பாக முறையாக கள ஆய்வு செய்து ஒரு மனுவை கோட்டாட்சியர்கிட்ட நம்ம அனுப்பணும். ஆனால் அதை இல்லாமல் இந்த கௌதமன் ராஜேஸ்வரி ஏகப்பட்ட மனுக்கள் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பெட்டி நிறையா மனு இருக்குது. பாவம் இவங்க எல்லாம் இந்த உழைக்கிற காசு பூரா அந்த கடுதாசிகளாக போயிட்டுது. அப்போ பிறகு தான் நம்ம அந்த கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு காத்திருப்பு போராட்டங்கிற அடிப்படையில் ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தினோம். அது பத்திரிகை ஏடுகளில் வந்துச்சு, தொலைக்காட்சிகளில் வந்தது. அது பிறகு மாவட்ட ஆட்சியனுடைய கவனத்துக்கு போச்சு. மாவட்ட ஆட்சியர் அந்த செய்திகளை பார்த்துட்டு உடனே அவர் உத்தரவு போட்டார், இந்த இதை வந்து அவங்களுக்கு அந்த வீட்டை ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு. இங்கே வரும்போது இங்கே கௌதம ராஜேஸ்வரி வீடு இல்லை. இப்போ இந்த இப்போ கொடுத்துருக்க வீடு கூட ஏற்கனவே ஒருத்தவங்க தங்கியிருக்கிற வீட்டை காலி பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த வீட்டு ஒதுக்குனவங்களுக்கு வீடு இருக்குது, நிலமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன உண்மையானு தெரியல. அப்படி அந்த வீடு நிலம் இருக்கவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பட்டாவை ரத்து பண்ணிட்டு தான் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது உண்மையிலே ஒரு பெரியார் பிறந்த மண்ணுங்கிறாங்க. இது உடனே தேடி கொடுக்கணுங்க. இந்த samathuvapuramத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்தவங்களுக்கு தேடி போய் கொடுக்கணும். அவர்களுக்கெல்லாம் ஒரு சலுகை கொடுக்கணும். அந்த பிள்ளைகள்லாம் அரசாங்கமே பொறுப்பேற்று படிக்க வைக்கணும். அவர்களுக்கு அரசில் வேலை கொடுக்கணும். இப்படியான திட்டங்கள்லாம் செய்யணும். அதுதான் பெரியார் சமத்துவபுரத்துக்கு உள்ள தொடங்கின அந்த அரசுக்கு ஒரு உரிய பெருமையாக இருக்கும். அதெல்லாம் வருங்காலத்தில் செய்யணும். எப்படியோ போராடி இந்த வீடு கிடச்சிருக்கு. அதனால் நாங்கள்லாம் ஒரு மகிழ்ச்சியோடு இங்கே வந்து அவர்களுக்கு இந்த வீட்டில் குடி போவதற்கு அமர்த்துவதற்கு நாங்கள்லாம் எல்லாரும் உதவி செஞ்சுருக்கிறாங்க. இதில் எல்லாரும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தோழா மீடியாலாம் அவங்க காட்டுமன்னார்லேருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ இங்கே பகுதியில் எரப்பாவூர், தாழநல்லூர், பல ஊர்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. இல்லை இதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ இது வந்து எதிர்காலத்தில் வந்து இதை சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவங்களுக்கு உரிய அங்கீகாரம் என்பது இந்த அரசாங்கமும் எதிர்காலத்தில் வருகிற அரசாங்கமும் அதை செய்யணுங்கிறத என்னுடைய விருப்பமாக கேட்டுக்கிறேன். இந்த செய்திகளை வெளியிட்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த THOZHA MEDIAவுக்கு நாங்கள் நன்றி கடன் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். கூடுதலாக தமிழக அரசிற்கும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். பெரியார் பெயரை சொல்வது மட்டும் அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்திற்கு பெருமை தந்து விடாது. சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட சாதி மறுப்பு திருமணத்தால் ஊரிலிருந்து குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திருமணங்கள் தான் பெரும்பாலும் நடந்திருக்கிறது. அத்தகைய திருமணங்களை, சாதி மறுப்பு திருமணங்களை அரசே அவர்களுக்கு வீடு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்வியலுக்கான அரசு பணியும் கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கையை வைத்திருக்கிறார். அதனை அரசு பரிசீலிக்கும் என்ற நம்பிக்கையோடு தோழர்களுக்கு நன்றி. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் tholar கிராமத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய samathuvapuramத்தில் THOZHA மீடியாவோடு மட்டுமல்ல, THOZHA மீடியாவிற்கு முதல் செய்தியை வெளியிட்டிருக்க வெளியிட்டிருந்தோம். அந்த செய்திக்கு பின்னால் பல்வேறு தோழர்கள் எங்களுடைய THOZHA மீடியாவினுடைய அந்த வலையொலி காட்சிகளை பார்த்து பல்வேறு தோழர்கள் அவர்களுக்காக போராடி அவர்களுடைய உரிமைகளை மீட்டு அவர்களுக்கு நினைவு samathuvapuramத்தில் வீடு கிடைக்க பேருதவி செய்த அனைத்து தோழர்களுக்கும் பெண்ணாடம் முருகன் அவர்கள் தான் எங்களுக்கு தொடர்பு கொண்டார். இந்த மாதிரி வீடு கிடைக்கல என்ற தகவலை தோழர் முருகன் சொன்னார். அந்த முருகனோடைய இணைந்து முருகன்குடி முருகன் தோழர், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் தோழரும் பெரிய ஒரு முயற்சி எடுத்து போராடி இந்த வீட்டை அடைந்திருக்கிறோம். அதற்கு THOZHA மீடியாவும் உறுதுணையாக இருந்திருக்கிறது என்பதில் THOZHA மீடியாவுக்கு மகிழ்ச்சி. அதோடு அவர்கள் பால் காய்ச்சுவதற்கான அந்த நாளிலும் THOZHA media பங்கேற்க வேண்டும் என்று அந்த முருகன்குடி முருகன் தோழரும் பெண்ணாட முருகனும் விரும்பினார்கள். ஆனால் பெண்ணாட முருகன் இந்த நிகழ்வில் பங்கேற்க முடியாத சூழலில் அவர் சென்னையில் இருக்கிறார். அந்த பெருவிருப்பத்தை பதிவு செய்ததற்கு பின்னால் நாங்களும் எழுந்து வந்து அந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும். THOZHA மீடியாவினுடைய வெற்றியை நாம் அவர்களோடு வீடு கிடைத்த அந்த மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வந்தோம். அதற்கு மன நிறைவான ஒரு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம். அவர்களுடைய வீடு ஒதுக்கப்பட்ட அந்த வீட்டை மகிழ்ச்சியோடு அவர்கள் இனியும் துன்பங்களை கடந்து மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அந்த மூன்று குழந்தைகளும் நல்ல நிலையில் கல்வி கற்று இது போன்று பாதிக்கப்பட்டவர்களுக்காக போராட வேண்டும் என்ற விருப்பத்தையும் பதிவு செய்து THOZHA media மகிழ்ச்சியையும் நன்றியையும் கூறுகிறது. நன்றி, வணக்கம்.